மாணவ செல்வங்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நாம் இப்போ டென்த்து மேக்ஸில் யூனிட் ஒன்றில் உறவுகளும் சார்புகளும் பாடத்தில் முக்கியமான two mark and five mark question பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த தொகுப்பில் இப்போ எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஒன்று ஒன்று பார்க்க போகிறோம். சரிங்களா? கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? ஏங்கிற ஒரு செட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? மற்றும் பிங்கிற ஒரு செட்டு கொடுத்துருக்காங்க. என்பன இரு கணங்கள் என்க. F such that A tends to B எனும் சார்பு f of x equal to three x minus one என கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கே ஃபங்க்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க? த்ரீ எக்ஸ் மைனஸ் ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. இச்சார்பினை கொண்டு அம்புக்குறி படம், அட்டவணை, வரிசை ஜோடிகளின் கணம், வரைபடம் இந்த மெத்தட்லலாம் நம்ம குறிக்கணும். குறிக்கலாமாங்க? சொல்யூஷன். கிவன் என்ன கொடுத்துருக்காங்க? ஏ ஈக்குவல் டு ஒன்று ரெண்டு மூணு நாலு. பி என்ன? ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று பதினாலு. இங்கே ஃபங்க்ஷன் என்னங்க கொடுத்துருக்காங்க? F of x equal to three x minus ஒன்று. இப்போ ஏயில் இருக்க ஒவ்வொரு எலமெண்ட்டையும் இந்த ஃபங்க்ஷனில் நம்ம போடுவோம். ஃபங்க்ஷனில் போடும்போது பியில் இருக்க எலமெண்ட் கிடச்சிச்சின்னா ஏயில் இருக்க எலமெண்ட் ஆனது பியுடன் உறவு வச்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பாருங்க, கணக்கு செய்யலாம். இப்போ புட் ஏவை நான் எடுத்துக்கிறேன். ஏயில் என்ன எலமெண்ட் இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு இருக்குங்களா? நான் ஒன்று எடுத்துக்கிறேன். புட் எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று அப்படின்னா எஃப் ஆஃப் ஒன்று எவ்வளோ? த்ரீ எக்ஸுக்கு பதிலாக ஒன்று போடணும், மைனஸ் ஒன்று. இந்த மைனஸ் ஒன்று அப்படியே போடுறோம். மூணு மூணு மைனஸ் ஒன்று, மூணில் ஒன்று போச்சுன்னா ரெண்டு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்றுன்னு கொடுக்கும்போது நமக்கு என்ன கிடைக்குது? ரெண்டும் கிடைக்குது. அப்போ ஒன்றுன்னு கொடுக்கும்போது ரெண்டு கிடைக்குது. அப்போ ஒன்றும் ரெண்டும் உறவு வச்சிருக்கு. சரிங்களா? அடுத்தது புட் எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டு அப்படின்னு எடுத்துக்கிறோம். இந்த ரெண்டை எடுத்துக்கும் போது எஃப் ஆஃப் ரெண்டு, எக்ஸுக்கு பதிலாக ரெண்டுன்னு போடுறோம். மூணு இன்ட்டு ரெண்டு மைனஸ் ஒன்று, ரெண்டு ஆறு மைனஸ் ஒன்று, ஆறு மைனஸ் ஒன்று அஞ்சு. அப்போ ரெண்டுன்னு போடும்போது எது உறவு வச்சிருக்கு? அஞ்சு கூட உறவு வச்சிருக்கு. ரெண்டானது அஞ்சு கூட உறவு வச்சிருக்கு. சரிங்களா? புட் எக்ஸ் ஈக்குவல் டு மூணு. சரிங்களா? F of three equal to three into three minus one, மூணு ஒன்பது மைனஸ் ஒன்று, ஒன்பதில் ஒன்று போச்சுன்னா எட்டு. அப்போ மூணானது எட்டு கூட உறவு வச்சிருக்கு. அடுத்தது எக்ஸ் ஈக்குவல் டு நாலு அப்படின்னு வச்சுட்டோம்னா எஃப் ஆஃப் நாலு மூணு இன்ட்டு நாலு மைனஸ் ஒன்று.
முன்னாங்கு பன்னெண்டு மைனஸ் ஒன்று, பன்னெண்டு மைனஸ் ஒன்று பதினொன்று. அப்போ நாலானது பதினொன்று கூட உறவு வச்சிருக்கு. சரிங்களா? இப்போ ஏயில் இருக்க எலமெண்ட்டு பியுடன் எந்த எலமெண்ட்டு கூட உறவு வச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம ஒவ்வொரு மெத்தட்லையும் சால்வ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம கண்டுபிடிச்சோம்லங்க ஆன்சரு, அந்த ஆன்சரை அம்புக்குறி படம் வாயிலாக குறிக்க போகிறோம். அண்ட் ஏரோ டயக்ராம் மூலியமாக குறிக்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு செட்டில் இருக்க எலமெண்ட்டை ஒரு சர்க்கிள்லையும், ரெண்டாவது செட்டில் இருக்க எலமெண்ட்டை பின்னு ரெண்டாவது சர்க்கிள்லையும் நம்ம நோட் பண்ணிக்கிறோம். சரிங்களா? இப்போ நம்ம கண்டுபிடிச்சோம்லங்க, ஏயில் இருக்க எலமெண்ட்டு பியோட எந்த எலமெண்ட்டோட உறவு வச்சிருக்கு, அதை இப்படி அம்புக்குறியோட போடணும். ஒன்றானது ரெண்டோட உறவு வச்சிருக்கு, ரெண்டானது அஞ்சோட உறவு வச்சிருக்கு, மூணானது எட்டோட உறவு வச்சிருக்கு, நாலானது பதினொன்னோட உறவு வச்சிருக்கு அப்படின்னு ஏரோ மார்க் வழியாக குறிக்கிறது தான் ஏரோ டயக்ராம். சரிங்களா? அடுத்தது அட்டவணை அமைப்பு. இது எப்படின்னா, அதாவது ஏயில் இருக்க எலமெண்டெல்லாம் எக்ஸ்லையும் பியில் உறவு மட்டும் வச்சிருக்கு இல்லைங்க, அந்த உறவுல இருக்க எலமெண்ட்டை எஃப் ஆஃப் எக்ஸும் குறிச்சுக்கணும். பாருங்க, ஏயில் நம்ம ஒன்று எடுத்துட்டோம்லங்க, ஒன்றானது எதோட உறவு வச்சிருக்கு? ரெண்டோட உறவு வச்சிருக்கு. ரெண்டானது அஞ்சோட உறவு வச்சிருக்கு, மூணானது எட்டோட உறவு வச்சிருக்கு, நாலானது பதினொன்னோட உறவு வச்சிருக்கு அப்படின்னு எக்ஸில் ஏ எலமெண்ட்டும் எஃப் ஆஃப் எக்ஸில் பி எலமெண்ட்டும் குறிச்சுக்கணும். உறவு வச்சிருக்க எலமெண்ட்டை மட்டும் குறிக்கணும். உறவு இல்லாத எலமெண்ட் பாருங்க பதினாலு, இங்கே டேபிளில் குறிக்கக்கூடாது. ஓகேங்களா? அடுத்தது வரிசை ஜோடிகளின் கணம். வரிசை ஜோடிகளின் கணம்ங்கிறது என்னன்னா பாருங்க, இது மாதிரி function F equal to set bracket open பண்ணிக்கணும். ஒன்றானது ரெண்டோட உறவு வச்சிருக்கு, ரெண்டானது அஞ்சோட உறவு வச்சிருக்கு, மூணானது எட்டோட உறவு வச்சிருக்கு, நாலானது பதினொன்னோட உறவு வச்சிருக்கு அப்படிங்கிறத நோட் பண்ணுறது தான் வந்து வரிசை ஜோடிகளின் கணம், a set in roster form. சரிங்களா? அடுத்தது கிராஃப் மெத்தட். இப்போ கிராஃப் மெத்தடு வரைபட மெத்தடில் நம்ம குறிக்க போகிறோம். பாருங்கள், எக்ஸில் ஏங்கிற எலமெண்ட்டை நான் குறிச்சிக்கிறேன், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அடுத்தது ஒய்யில் பிங்கிற எலமெண்ட்டை கவர் பண்ணுற மாதிரி நான் one two three four five அப்படின்னு சொல்லி லெவன் வரைக்கும் நான் குறிச்சிருக்கேங்க. சரிங்களா? எதுக்காகனா நம்ம அந்த பாயிண்ட் இருக்குல்லங்க, ஏவும் பியும் உறவு வச்சிருக்குல்ல, அந்த உறவை அந்த ரிலேஷன்ஷிப்பை நான் இங்கே கிராஃபில் குறிக்கணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு உறவு என்னங்க, ஒன்றானது ரெண்டோட உறவு வச்சுருக்குங்களா? அப்போ பாருங்க, ஒன்று ரெண்டு இருக்குல்லங்க, இது எக்ஸ்ஹெச்சில் பார்க்கணும், இது ஒய்ஹெச்சில் பார்க்கணும். சரிங்களா? அப்போ எக்ஸில் ஒன்று ஒன்றும் ஒய்யில் ரெண்டு ஒன்றும் இந்த இடத்துல வருங்களா? அப்போ இதுதான் ஒன்று கமா ரெண்டு. அடுத்தது ரெண்டு கமா அஞ்சுங்களா? எக்ஸ்ஹெச்சில் ரெண்டு ஒய்ஹெச்சில் அஞ்சு, அப்போ இது ரெண்டு கமா அஞ்சு. அடுத்தது மூணு கமா எட்டு, எக்ஸ்ஹெச்சில் மூணு ஒய்ஹெச்சில் எட்டு. இங்கே பாருங்க, மூணு கமா எட்டு.
அடுத்தது நாலு கமா பதினொன்று, எக்ஸ் அச்சில் நாலுன்னும் ஒய் அச்சில் பதினொன்றுன்னு. இங்கே பாருங்கள், பதினொன்று இந்த இடத்துல இருக்குங்களா? அப்போ நாலு கமா பதினொன்று. அவ்வளோதாங்க. இதுதான் கிராஃப் மெத்தடில் குறிக்கிறது. அப்போ ஏவும் பியும் கொடுத்துருக்க ஃபங்க்ஷனில் எதோட உறவு வச்சிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டு அந்த கண்டுபிடிச்ச ஆன்சரை ஒவ்வொரு மெத்தட்லையும், அதாவது அம்புக்குறி படம், அட்டவணை, வரிசை ஜோடிகளின் கணம், வரைபடம், இந்த நாலு மெத்தடில் குறிக்கிற முக்கியமான ஃபைவ் மார்க்கு நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க.